ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Thanjai மாவட்டம் நரசிங்கன்பேட்டையில் காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ் வணக்கம். இந்த விபத்து எவ்வாறு நேர்ந்தது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே நரசிங்கன்பேட்டையில் சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட நெடுஞ்சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் நோக்கி வந்த லாரியும் பொள்ளாச்சியில் இருந்து திருக்கடையூர் நோக்கி சென்ற காரும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் திருக்கடையூருக்கு அறுபதாம் திருமணத்திற்கு சென்ற பொள்ளாச்சியை சேர்ந்த சுப்பிரமணியன் வயது அறுபது, கலாவதி வயது ஐம்பத்தாறு மற்றும் அவரது மகன், மருமகள் உள்ளிட்ட மற்றும் உறவினர் உள்ளிட்டோர் ஐந்து பேர் காரில் பயணம் பயணம் செய்தனர். காரில் பயணம் செய்த அறுபதாம் திருமணத்திற்கு சென்ற தம்பதிகள் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் மூன்று பேர் பலத்த காயத்துடன் கும்பகோணம் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் உதவியோடு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் லாரியில் வந்த மற்றொருவரும் இந்த விபத்தில் காயமடைந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்டத்தின் கீழ் சாலை விரிவாக்க பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்த நிலையில் இந்த நெடுஞ்சாலை பகுதியில் மெதுவாக செல்லவும் விபத்து பகுதி, வளைவு பகுதி உள்ளிட்ட பதாகைகள் இடம்பெறாததால் இதுபோன்ற விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவதாகவும், சாலை ஒரு பக்கம் வழுவழுப்பாக அமைக்கப்பட்டதால் மழைக்காலங்களில் வாகனங்கள் வழுக்கி விபத்து ஏற்படுவதாக இப்பகுதி மக்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள நெடுஞ்சாலையை முறையாக அமைத்து இனி விபத்துகள் நடைபெறாத வண்ணம் நெடுஞ்சாலைத்துறையினர் முழு கவனம் செலுத்தி செலுத்த வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த விபத்தானது காலை நேரத்தில் அறுபதாம் திருமணத்திற்கு சென்ற தம்பதிகள் விபத்து ஏற்பட்டு பலியான சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.